السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு வழங்கி அருள்வானாக. குறிப்பாக கடும் இன்னலுக்கும் கடும் சிரமத்திற்கும் ஆளாக்கப்பட்டிருக்கக்கூடிய பலஸ்தீன மக்களை அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. அந்த நாடை அவர்களுக்கு சொந்தமாக்கி தருவானாக. அவருடைய குடும்பங்களை, அவருடைய பொருளாதாரங்களை, பிச்சலங்களை, அவர் நாடுகளை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குறிப்பாக பைத்துல் மக்தஸை பாதுகாத்து தந்தருள்வானாக. யூத நசாராக்களை அல்லாஹ் வெகு விரைவிலே அவர்களை அந்த நாட்டை விட்டு வெளியேற்ற செய்வானாக. கொடூரமான நோய் நொடிகளை கொண்டு அவர்களை சோதிப்பதை கொண்டு அவர்கள் அந்த இடத்தை விட்டு அல்லாஹ் காலி செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. எப்படி ஆது சமூக கூட்டத்தார் அல்லாஹ் அழித்தானோ அதுபோன்று அவர்கள் அழித்தருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக.
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமீன்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில செய்திகளை சொல்ல வருகிற பொழுது யாரிடத்தில் செய்தியை சொல்கிறார்களோ அவரிடத்தில் சும்மா சொல்லாமல் அவர்களை கரம் பிடித்து அல்லது தோள் மேல் கரம் போட்டு அவர்களுக்கு செய்தியை சொல்வார்கள். பொதுவாகவே ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு முன்னால் நின்று பேசுறதை விட அந்த தோளில் கை போட்டு பேசினாவே என்ன அர்த்தம் அப்படின்னா, இவர் ரொம்ப நேசிக்கிறாருன்னு அர்த்தம். அப்படிதானே? இப்போ எல்லாரும் அது சில பேர் விரும்புவாங்க. இன்னும் சொல்ல போனால் ஏன்ட்டு ஒரு ஹாஜியார் போவார், அவர் பெரிய கோடீஸ்வரர். அவர் வந்தால் என்ன செய்வாருன்னு நம்ம தோள் மேலே கை போட்டு, ஹசரத் நல்லா இருக்கீங்களா, தோனோபி கர்ணா, ரெண்டு பேரும் துவா செய்வோம் அப்படின்னு நம்மள்ட்ட தமாசா பேசிட்டு போவார். அது என்ன அப்படின்னா மனசுக்கு ஒரு குளுமை ஏற்படுத்தும். இவ்வளோ பெரிய மனுஷரே நம்ம இமாம் கூட பார்க்காம தோளில் கை போட்டு சந்தோஷமா அளவலா வராரு அப்படின்னு சொல்லி மனசுக்கு கூட சந்தோஷமா இருக்கும். நம்மள்ட்ட சில பிள்ளைங்க வருவாங்க. பிள்ளைங்க வரும்பொழுது அவங்கள்ட்ட சோசியலா கை கை கொடுத்து பேசுகிற பொழுது சொல்லுவாங்க, ஹசரத் எல்லா இடங்களும் இமாமா பார்க்குறோம், சோசியலா பழக மாட்டுறாங்க, நீங்க ரொம்ப சோசியலா பழக ரொம்ப பிடிச்சிச்சு அப்படிம்பா. எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஒரு மனிதன்ட்ட சும்மா பேசுறதை விட ஒரு கையை போட்டோ அல்லது கையை கொடுத்தோ அல்லது கையை பிடித்து கொண்டோ பேசுவது என்பது நெருக்கத்தை காமிக்குகிறது என்பதைத்தான் நமக்கு செய்திகள் சொல்லித் தருகிறது. இந்த பழக்கம் ரபு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்டு. ஒரு கட்டத்தில் முஆத் அப்படி ஒரு சஹாபி வர்றாங்க. அவங்களோட கையை பிடிச்சிட்டு சொன்னாங்க, முஆதே இன்னி உஹிப்புக், நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னா. யார்கிட்ட? ஒரு சாதாரண ஒரு சஹாபி வர்றாரு, அவர் கையை பிடிச்சி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்னை நான் நேசிக்கிறேன்பா, உன்னை ரொம்ப எனக்கு பிடிக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு செய்தியை சொல்லித்தரேன், எல்லா தொழுகைக்கு பிறகு மறக்காம ஓதிரு அப்படின்னா. என்ன அப்படிங்கும்போது சொல்றாங்க, அல்லாஹும்மா இன்னி அலா திக்ரிக வ சுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்மா இன்னி அலா திக்ரிக வ சுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். இந்த சின்ன துவாவை சொல்லி தர்றதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கையை பிடிச்சுக்கிட்டு உன்னை நான் நேசிக்கிறேன்பா, உன்னை நான் விரும்புறேன்பா, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு மறக்காம இதை ஓதிருப்பா அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அப்படிங்கிறத முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மனம் குளிர சொல்கிறார்கள் என்று சொன்னால், இது ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு பாலிசி. என்ன அப்படின்னா, ஒரு செய்தியை மறக்காம இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆளுடைய கையை பிடிச்சி அவருக்கு சொல்லித்தரும் பொழுது நான் உன்னை நேசிக்கிறேன்பா அப்படிங்கிற வெளிப்படுத்துகிற விதத்தில் வெளிப்படுத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிக் கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஹதீஸ்ல வருது. அது மட்டுமல்ல, ஜரீர் அப்படிங்கிற ஒரு சஹாபி இஸ்லாத்துக்கு வந்த இஸ்லாத்துக்கு முன்னால வரைக்கும் நல்ல குதிரை வீரரா இருந்தார். இஸ்லாத்துக்கு வந்த பிறகு அவருக்கு குதிரையில் ஏறணும் உட்கார முடியறது இல்லை, கீழே விழுந்துடுறார். ரசூலுல்லாஹ் வர்றாங்க, யார் சொல்லதா ரொம்ப கவலையா இருக்கு, இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னால குதிரை ஓட்டுறதுல என்ன மாதிரி ஒரு வேகமான ஆள் யாரும் கிடையாது. எப்ப இஸ்லாத்துக்கு வந்தனோ அன்னையிலிருந்து என்னால் குதிரையில ஏறினா உட்காரவே முடியல, கீழே விழுந்துடுறேன், அல்லது ஏதாவது வலிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு ஸல்லல்லாஹு அப்படியான்னு சொல்லிட்டு அவர் நெஞ்சத்தை தடவி அல்லாஹ் உஸ்புதுஹு யா அல்லாஹ் இவரை குதிரையில் தருவிடச் செய்வாங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு நெஞ்ச தடவி கொடுத்தார்கள். அதற்கு பிறகு எனக்கு அந்த நோய் அகன்றது அப்படிங்கிறத ஜரீர் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் துஆ செய்வ நெஞ்சிருக்காங்க, சும்மா அல்லாஹ் சப்பிதுஹு யா அல்லாஹ் இவரை குதிரையில நல்ல இருக்கிறதுக்கு தௌஃபீக் செய்வான்னு சொல்லி இருக்கலாம். ஸல்லல்லாஹு நினைச்சாங்கன்னா அவரை கூப்பிட்டு நெஞ்சில கையை வச்சு தடவி அல்லாஹும்ம சப்பிதுஹு யா அல்லாஹ் இவரை தரிபட செய்வாயாக அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி சொல்கிறார்கள் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யாரை எப்படி ஈர்க்க வேண்டுமோ அதை வெகு சீக்கிரத்தில் ஈர்த்துவார்கள், ஈர்த்து விடுவார்கள் அப்படிங்கிறத நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு தடவை அக்ரபுன் ஹாபிஸ் அப்படிங்கிற ஒரு சஹாபி இஸ்லாத்துக்கு வந்தவர், அது ஸல்லல்லாஹு அலைஹி பார்க்கலாம்னு சொல்லி வீட்டுக்கு வர்றாங்க. வந்தா ஸல்லல்லாஹு அலைஹி செஞ்சாங்க அப்படின்னா இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இரண்டு பேரோடு கொஞ்சி குழாவிட்டு இருக்கிறாங்க. இந்த சஹாபி வந்த உடனே இவர் ரசூலுல்லாஹ் கொஞ்சி குழாவதை பார்த்துட்டு முகம் சுழிச்சு போயிடுறாரு. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க என்ன அப்படின்னாங்க. இல்லை யாரும் சொல்லுந்தா குழந்தைகள் எல்லாம் முத்தம் கொடுப்பீங்களோ அப்படின்னாரு. குழந்தைகள் எல்லாம் குழந்தைகளை பார்த்து முத்தம் கொடுக்க யாரா இருப்பாங்களா? அல்லாஹ் குழந்தைகளுக்கு அப்படி ஒரு முகத்தை வச்சிருக்கான். எவன் வீட்டு குழந்தையா இருந்தாலும் எந்த குழந்தையா இருந்தாலும் டக்குன்னு நினைச்சிருமா தூக்கி ஒரு முத்தம் கொடுக்கணும்னு ஆசை வரும். ஏன்னா இது அல்லாஹ் எல்லாருக்குமே இரக்கத்தை ஏற்படுத்தியிருக்க, அன்பை ஏற்படுத்தியிருக்கிறான். ஆனா இந்த சகாபி புதுசா இஸ்லாத்துக்கு வந்தவர் செல்லதான் கொஞ்சம் குழாவுறதை பார்த்துட்டு முகம் சுளிக்கிறார். செல்லாதம் கேட்டாங்க என்ன அப்படின்னாங்க. இல்லை யாரும் சொல்றதா எனக்கு பத்து பன்னெண்டு குழந்தை இருக்குது, இது நாள் வரைக்கும் நான் ஒரு குழந்தை முத்தம் கொடுத்தது இல்லை. இல்ல நீங்க நபியா இருக்கிறீங்களா, போய் பேர குழந்தை போய் முத்தம் கொடுப்பாங்களா அப்படின்னு ரசூலா சொன்னாங்க. அல்லாஹ் உள்ளத்திலிருந்து இறக்கத்தை எடுத்துட்டானா, நீ மனுஷன் இல்லையா அப்படின்னு செல்லதா செஞ்சாங்க. அவருக்கு நல்ல பாடம் புகட்டினார்கள் அப்படிங்கிற வரலாறு வருது. எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, குழந்தைகளோடு கொஞ்சுகிற பொழுது குழாவுகிற பொழுது அந்த குழந்தைகளுக்கும் அன்பு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத செல்லதா சொன்னது மட்டுமல்ல, அவருக்கு பாடமும் கொடுத்தார்கள். இன்னும் சொல்ல போனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி பார்க்க வர்றாங்க. வந்த உடனே ஸல்லல்லாஹு அவர்கள் ரெண்டு கையையும் பிடிச்சிட்டு சொன்னாங்க, தொழுகையில தரூத் இப்ராஹிம் சொல்லி ஒரு ஸலவாத் இருக்கு, அது ஓதணும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு நினைச்சாங்க. அந்த அந்த தரூத் இப்ராஹிமை கத்து கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹ் பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த ஸலவாத்தை ரசூலுல்லாஹ் எனக்கு சொல்லி தரும்போது சும்மா சொல்லி தரல, ரெண்டு கையும் நல்லா பக்காவா பிடிச்சிட்டு செலவு இந்த சலவாத்து தான் தொழுகையில அத்தஹியாத்துல லாஸ்ட்ல ஓத வேண்டிய சலவாத்து அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு எனக்கு சொல்லி தந்தார்கள் அப்படிங்கிறத அப்துல்லா ரலியல்லாஹு தஆலான்னு சொல்லி தராங்க. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பான்மை யாரை பார்த்தாலும் எந்த அளவுக்கு விளங்குவாங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு பேசுறத பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் நம்மளதான் உலகத்தில் அதிகமா நேசிக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு என்ன செய்வாங்க. ஒவ்வொரு சஹாபியார், எந்த சஹாபியா இருந்தாலும் சரி, அது பணக்கார சஹாபியா இருந்தாலும் சரி, ஏழை சஹாபியா இருந்தாலும் சரி, வெள்ளையா இருக்கிற சஹாபியா இருந்தாலும் சரி, கருப்பா இருக்கிற சஹாபியா இருந்தாலும் சரி, யார்கிட்ட பேசினாலும் வர்றவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, ரசூலுல்லாஹ் இவ்வளவு மனம் விட்டு பேசுறாங்களே, உலகத்துல என்னைத்தான் ரொம்ப பிடிக்குமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஸல்லல்லாஹு செய்வாங்க. ரொம்ப நேசத்தோடும் பாசத்தோடும் கரங்களை பிடித்து தோள்பட்சத்தில் கையை போட்டு பேசக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபி எந்த வழியில் நடந்தார்களோ, எந்த வழியை காட்டி தந்தார்களோ அந்த வழியில் நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா ரப்பி.